அனைவருக்கும் வணக்கம். ஒரு நொடி. ஆஹ், மனுஷங்க வந்து ஒரு சோஷியல் பீயிங்ஸ். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருப்போம். ஆனால் நிறைய பேர் நம்மளை யூஸ் பண்ணிப்பாங்க. அது வந்து பழகுறப்ப தெரியாது, ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் வருஷம் போய் இல்லைன்னா கொஞ்சம் மாதம் கழிச்சு திடீர்னு ஒரு நொடியில் அவங்க வந்து முடிவு எடுப்பாங்க. அப்போதான் தெரியும் நம்ம யூஸ் பண்ணிக்கிறது தான் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. சினிமாவில் வந்து அந்த மாதிரி அனுபவங்கள் எல்லாருக்கும் இருக்கும், எல்லாரோட வாழ்க்கையிலையும் இருக்கும். சில பேருக்கு அது ஃபேமிலிலே இருக்கலாம், இல்லை கூட இருக்க நண்பர்களாக இருக்கலாம். எனக்கு வந்து யூஸ் பண்ணவங்கள மறந்துட்டேன், ஆனால் எனக்கு ஹெல்ப் பண்ணவங்கள இது வரைக்கும் மறக்கல. என் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமாக ஒருத்தர் ஹெல்ப் பண்ணான்னா அது மகேஷ். It's beyond words சொல்ல போனால், இந்த for the past ten twelve years அவர் மட்டும் இல்லைன்னா ஒரு ப்ராப்ளி என்னோட சானிட்டி வந்து I would have lost it. And இந்த படம் அதை மீறி ஒரு ஆஹ், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் இன்னொருத்தர் எனக்கு பெருசாக ஹெல்ப் பண்ணது யாருன்னா நீங்க எல்லாரும் தான். ஏன் சொல்றேன்னா உங்களுக்கே தெரியும், நிறைய படங்கள் நான் நடிச்சது வந்து சுமாராக இருந்திருக்கும். அண்ட் நீங்க தனியா என்னை கூப்பிட்டு ஏன்பா நல்ல படம் பண்ணிருக்கலாமேன்னு கேட்பீங்க. அண்ட் ரிவ்யூஸ்ல வந்து நிறைய பேர் it's a learning. ஏன்னா நானும் வந்து தேட்டர் ட்ரெயின்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுட்டு இருக்கேன். ஸ்டில் நான் இப்பயும் ஆக்டிங் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். தனியாக கூப்பிட்டு என்னை வந்து இதெல்லாம் தப்பு பண்ணியிருக்கேன், இதெல்லாம் நல்லா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் ரிவ்யூஸ் எனக்கு நீங்கள் ரொம்ப நல்லா கொடுத்துருந்தீங்க. ரொம்ப கைண்ட் ஆஃப் you. And அதுக்கு ரொம்ப நன்றி. ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய பீப்புள் வருவாங்க. என் வாழ்க்கையில் கிடைச்ச நீங்கள். அப்புறம் இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஹெல்ப் யார் கிடைச்சதுன்னா இதோட ப்ரொடியூசர். நான் சொன்ன மாதிரி அஹ், ஒரு ஆக்டருக்கு வந்து தேர் ஆல் என்ன சொல்றது, ஒரு பெக்கர்ஸ் கான் பி சூசர்ஸ். அவங்களே வந்து அஹ், ஒரு கிரியேட் பண்ணி பண்ண முடியாது. ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா வாய்ப்பு தேடி அலைகிற எல்லா நடிகர்களும் வந்து ஒரு நல்ல சான்ஸ் யாராச்சும் கொடுத்துட மாட்டாங்களான்னு சொல்லி தான் அலைவாங்க. அவங்களால எதுவும் கிரியேட் பண்ண முடியாது. கிரியேட் பண்ற தகுதி இருக்கிற ஒரே ஒருத்தங்க யாருன்னா முதல் போட்டு ப்ரொடியூஸ் பண்ற ப்ரொடியூசர்ஸ் மட்டும்தான். அண்ட் ஏன்னா அவங்களால தான் ஒரு நல்ல கிரியேட்டரை கொண்டு வர முடியும், ஒரு நல்ல டெக்னீஷியன்ஸை கொண்டு வர முடியும், நல்ல நடிகர்களை கொண்டு வர முடியும். இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு அதுக்கு முதல் போட முடியும், இந்த ப்ராஜெக்டை ட்ரஸ்ட் பண்ண முடியும். இந்த ப்ராஜெக்ட்டுக்கு அப்படி கிடைச்சது யாருன்னா அழகரன். அழகரன் இல்லைன்னா இந்த ப்ராஜெக்டை வந்து பண்ணியிருக்கவே முடியாது. ஏன்னா நாங்கள் சூஸ் பண்ணி அவ்வளோ ஷூட்டிங்ல அவ்வளோ பிரச்சனைகள் இருந்தது. அதை மீறி வந்து அவர் விடாப்படியா, ஏன்னா ஃபேமிலிக்கு அவர் சொல்லலை பிகினிங்ல, இப்போதான் தெரியும் உங்களுக்கு. பிகினிங்ல அவங்களுக்குலாம் வீட்டுக்கு தெரியாம, என் வேல்ராமமூர்த்தி அண்ணனுக்கு கூட சொல்லலை அவரு, யாருக்குமே சொல்லலை. ஒரு சீக்ரெட் மிஷன் மாதிரி தான் பண்ணாரு. அவங்க ஊர்லேயே தான் ஷூட் பண்ணாங்க. அப்படி இருந்தும் முடிஞ்ச அளவு தன்னோட பட்ஜெட்டை வந்து மீறி போறப்பையும் அவரால் ஹெல்ப் பண்ணாரு. இன்னொருத்தர் வந்து கேஜி, அவர் வந்து படத்துல சினிமாட்டோகிராஃபர் மட்டும் இல்லை, ஒன் ஆஃப் the producer கூட. அண்ட் அவரோட ஒர்க் அண்ட் கான்ட்ரிபியூஷன் வந்து அன்பிலீவபிள். நீங்க இந்த படத்தை பார்ப்பீங்க, ஒரு நாளைக்கு நாங்கள் சில நாள்லாம் வந்து அறுபத்தஞ்சு ஷாட் ஷூட் பண்ணியிருக்கோம். அறுபத்தஞ்சு ஷாட், அது வந்து அன்பிலீவபிள். அது ஒரு இடத்துல கூட காம்ப்ரமைஸ் பண்ணாமல் பண்ணாரு அவர். மோர் தென் அ ப்ரொடியூசர், இந்த ஸ்கிரிப்ட்குள்ள எல்லாருமே வந்தாங்க. இதுல இதே மாதிரி இந்த படத்துல நடித்த நடிகர்கள் அத்தனை பேருமே. இதுல முக்கியமாக ஒருத்தர் பற்றி சொன்னால் அவர் வந்து பழக்கருப்பையா சார். அவர் கூட நான் நடிச்ச வந்த இந்த சீன் பார்த்துருப்பீங்க. அவர் ஒன்று சொன்னார், நாங்கள் பர்சனலாக உட்காந்து பேசிட்டு இருக்கிறப்ப, சினிமாவில் வர புகழ் வந்து நம்பர் ஒன் நம்பர் டூ அந்த நம்பர் போட்டு இருக்கிறது வந்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு இருபது வருஷம் கழிச்சு அந்த நம்பர் அப்படியே இருக்கும், ஆளுங்க மட்டும் மாறிட்டே இருப்பாங்க. அது நிலைத்த புகழ் இல்லை அப்படின்னாரு. நிலைத்த புகழ் எதுன்னா ஈகை, தியாகம், வீரம், அறிவு. ஐயா நீங்க சொன்னதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அதை நான் அட்லீஸ்ட் ஒரு தடவையாச்சும் நினைச்சு பார்ப்பேன் அதை. அந்த அது உண்மைதான். இந்த சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணதெல்லாம் இன்னொன்னு நம்ம நடிகர்கள் வேல்ராமூர்த்தி ஐயா. ஏன்னா அவருக்கு வந்து அப்ப தன்னோட பேத்தி கல்யாணம் இருந்தது. ஸோ அது பத்திரிக்கை கொடுக்கணும், அந்த மாதிரி நிறைய இடையூறுகள் இருந்தும் அது மீறி வந்து நம்ம கூட இருந்து இந்த படத்தை விடிய விடிய முடிச்சுட்டு அப்படியே தூங்காம போய் பத்திரிக்கை கொடுத்துட்டு கல்யாணம் நடத்தினாரு. ஸோ அதுக்கப்புறம் ஆரி ப்ரோ, ஆரி ப்ரோ வந்து ஏதாச்சும் வேற ஒரு ஷூட்டிங்ல இருந்தாரு. நம்ம ஆடியோ லான்ச் பண்றோம்னு சொல்லி கூப்பிட்டோன்னா நேராக வந்தாரு. அந்த படத்துல நடிச்ச அத்தனை நடிகர்கள், இசையமைப்பாளர் அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much. அது முக்கியமாக.